Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நமக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல தினமும் பணம் உங்களை தேடி வர்றதுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம நிம்மதியான நாட்களா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு அமையறதுக்கு கடைசி பதினோரு நாட்கள் இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நிச்சயமா நீங்க கோடீஸ்வரர் ஆகிறது உறுதி. நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இன்னைக்கே இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு விதத்துல பண கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம், தீராத கடன் பிரச்சனைய கொடுத்திருக்கோம். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த கடன்னால நிம்மதி இல்லாத வாழ்க்கையும் இருந்திருக்கும். இந்த மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பலவிதமான கஷ்டங்கள் பலருக்கும் பல விதங்கள்ல ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட கஷ்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மள தொடரக்கூடாது. இதுதானே நம்ம எல்லாரோட ஆசையா இருக்கும். பிறக்க போற புது வருஷம் நமக்கு நல்ல ஒரு நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையணும்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தோட கடைசி பதினோரு நாட்கள்ல இப்ப நாம இருக்கோம். அதாவது இன்னைக்கு நமக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் பிறக்கிறதுக்கு பதினோரு நாட்கள் தான் நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த கடைசி பதினோரு நாட்கள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நிம்மதியான செல்வ செழிப்பான வாழ்க்கை நிச்சயமா உங்களுக்கு அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல எந்த ஒரு பண கஷ்டமும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த நாள்ல பாத்தீங்கன்னா பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கு. அத பத்தியும் இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த பதிவுல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப குழந்தைங்களுக்கு லீவு விடக்கூடிய சமயம். அதனால ஒரு சிலர் அவங்கவங்க சொந்த ஊருக்கு, அம்மா வீட்டுக்கு, அக்கா வீட்டுக்கு, இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரம் செய்யலாம். எல்லாருமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி பதினோரு நாட்களை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில அதுலயும் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட நபருக்காக நீங்க செய்ய வேண்டாம். பொதுவா உங்க குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு இருக்கணும், செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையணுங்கிற வேண்டுதலுக்காக நீங்க செய்யுங்க. உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டம் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும் சரி, அது எல்லாத்தையும் நீங்க மறந்துருங்க. அது எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடிஞ்சு போனதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல நல்ல ஒரு பண வரவும் செல்வ செழிப்பான வாழ்க்கையும் ஏற்படணுங்கிற வேண்டுதலை உங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த இந்த பரிகாரம் யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். இந்த பரிகாரத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதுன்னு சொல்லலாம். அதாவது நீங்க இந்த பரிகாரத்தை காலையில தான் செய்யணும், மத்தியானம் செய்யணும், நைட்டு செய்யணும், இந்த டைம்ல தான் செய்யணுங்கிற மாதிரியான கட்டுப்பாடுகள் கூட நமக்கு கிடையாது. நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப செய்யுங்க. ஆனா இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், தொடர்ந்து பதினோரு நாட்களும் கட்டாயமா செய்யணும். தொடர்ந்து பதினோரு நாட்களும் ஒரே டைம் ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. பாருங்க, இதுக்கு மேல எளிமையான பரிகாரம் ஏதாவது இருக்குமான்னு நீங்களே எனக்கு சொல்லுங்க. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைம்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஒரு நாள் காலையில செய்யலாம், இன்னொரு நாள் நைட்டு செய்யலாம், அடுத்த நாள் மத்தியானம் கூட செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. முதல் விஷயம், முன்னாடி நான் சொன்ன மாதிரி பிரேக்கே எடுக்காம கண்டினியூஸா பதினோரு நாட்கள் செய்யணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கை. எந்த ஒரு செலவும் நாம செய்ய போறது கிடையாது. இந்த பரிகாரத்துக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ண போறது பத்து நிமிஷம் தான். அந்த பத்து நிமிஷமும் நம்பிக்கையோட நீங்க செஞ்சா மட்டும் போதுமானது. நம்பிக்கை இல்லாம ஏனோ தானோன்னு கவனம் இல்லாம செய்யறதுனால எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்க போறது கிடையாது. நிச்சயமா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் தன்னோட குழந்தைங்க நல்லா இருக்கணும், கணவர் நல்லா இருக்கணும், நல்ல பணவரவு ஏற்படணும், இப்படிதான் நினைப்போம். அதுக்காக ஆண்களை தவறு சொல்ல வரல, ஆண்களும் இதேதான் நினைப்பாங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கு இந்த பதினோரு நாட்கள் நாம பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதா என்ன? அதனால நம்பிக்கையோட இப்ப நான் சொல்ற மாதிரி தினமும் பத்து நிமிஷம் தவறாம பதினோரு நாட்களும் செஞ்சு பாருங்க. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தும். இப்ப இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படியே தலைகீழா மாறி உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும்.
சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பரிகாரத்துக்கு நமக்கு எந்த விதமான பொருட்களும் தேவை கிடையாது. எந்த நேரத்துல வேணாலும் நீங்க சொல்லலாம். தொடர்ந்து பதினோரு நாட்கள் சொல்லணும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்டை பத்தி தான் சொல்ல போறேன். ஸ்விட்ச் வேர்டுன்னு சொன்ன உடனேயே நிறைய பேர் சொல்லுவீங்க, மேடம் நீங்க தமிழ்ல சொல்லுங்க இப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனா இப்படி சொல்றவங்களோட யூடியூப் ஐடியே பாத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்கும். அவங்க கமெண்ட் பண்ற முதல் வார்த்தையே மேடம்னு தமிழ்ல ரொம்ப ஸ்மார்ட்டா டைப் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியதான் செய்யுது. இப்ப நான் சொல்ல போற ஸ்விட்ச் வேர்ட் இங்கிலீஷ்ல தான் இருக்கு. உங்களுக்கு உண்மையாவே இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொன்னா உங்களுக்காக நம்ம சேனல்ல ஏற்கனவே ரெண்டு பதிவுகள் கொடுத்திருக்கேன். அதாவது தீராத பண கஷ்டம் இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கு இந்த சிம்பலும் இந்த வார்த்தையும் போதும்னு சொல்லி ஒரு வீடியோல ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். அடுத்ததா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது பண கஷ்டம் மட்டும் இல்லாம வேற எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உங்களை பின்தொடராம இருக்கிறதுக்கு, இந்த கஷ்டம் இந்த வருஷத்தோட முடிவுக்கு வர்றதுக்கு உங்க பேரை இப்படி நீங்க எழுதி தண்ணீர்ல போடுங்கன்னு சொல்லி இன்னொரு சக்தி வாய்ந்த பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையுமே இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ தினமும் நீங்க சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Divine new shebang, divine new shebang, divine new shebang. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. இந்த ஸ்விட்ச் வேர்டு எல்லாமே இன்ஸ்டன்டா நமக்கு ரிசல்ட் கொடுக்கறனால இன்னைக்கு உலகம் ஃபுல்லாவே இந்த மாதிரியான ஸ்விட்ச் வேர்ட்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கிறதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நல்ல ஒரு ஆரம்பத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு, செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கு அமையறதுக்கு இந்த சுவிட்ச் வேர்டை தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு டெய்லியும் பத்து நிமிஷம் மட்டும் நீங்க சொல்லி பாருங்க. அதுக்கடுத்து நடக்கக்கூடிய மாற்றத்தை நீங்களே எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கே ஆரம்பிச்சீங்கன்னா தான் தொடர்ந்து பதினோரு நாட்களுக்கு உங்களால சொல்ல முடியும். இன்னையில இருந்து ஆரம்பிச்சு டிசம்பர் மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க சொல்லி பாருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.